புறநானூறு பாடல். காணச் செல்க நீ. பாடியவர்: உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன்: ஆய் அண்டிரன். திணை: பாடாண். துறை: விறலியாற்றுப்படை. மெல்லியல் விறலிர்! நீ நல்லிசை செவியர் கேட்பின் அல்லது காண்பரி யலையே, காண்டல் சால வேண்டினை யாயின் மாண்டநின் விரை வளர் கூந்தல் வரைவளி உளரக் கலவ மங்கையின் காண்பர இயலி, மாரி என்ன வண்மை தேர்வேள் ஆயைக் காணிய சென்மே. புறநானூறு பாடல். காணச் செல்க நீ. பாடியவர்: உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன்: ஆய் அண்டிரன். திணை: பாடாண். துறை: விறலியாற்றுப்படை. விறலியை கொடை வள்ளலான ஆய் அண்டிரன் தேரில் வந்து மழை போல் பொன் கொடுப்பதைக் கேள்விப்பட்டிருப்பாய், பார்த்திருக்க வாய்ப்பில்லை. கூந்தலை உலர்த்திக் கொண்டிராமல் உடனே சென்று அவனை நேரில் கண்டு பரிசுகள் பெற்று பயனடைவாயாக.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.